Hi, welcome to TF vlog. இன்னைக்கு சர்வீனாவுக்கு வந்து ஒரு ஃபுட்டு செய்ய போகிறோம். அது என்னன்னு கேட்க போகிறோம். என்னன்ட்டு அவன்கிட்டே கேட்போம். சிக்கனில் தான் அந்த ரெசிபி பண்ண போகிறோம். சர்வீனே, சர்வீனே,
சிக்கனுக்கு காசு சிந்து தான் கொடுக்க போகுது.
சிக்கனு காசு சிந்து தான் கொடுக்க போகுது. சர்வீனே, சர்வீனே, படிக்க சொன்னனால அவன் கோவமாக இருக்கான் ஆளு. சர்வீனு இங்கே பாரு, டேய் இங்கே பாருடா. சிக்கன் பாஸ்தா செய்வோமா, சிக்கன் பிரியாணி செய்வோமா?
சிக்கன் பிரியாணி.
ஆ, அங்கே பார்த்து சொல்லு.
சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி.
பிரியாணியா?
ம்.
சரி ரைட்டு, செஞ்சுருவோமா?
ம்.
இந்தா இங்கே ஒரு ஆள் வெயிட்டிங்கில் இருக்காரு. சிக்கன் பிரியாணி செய்வோமா? Chicken biryani right, okay. Chicken biryani தான் அம்மாள் சொல்லியிருக்காரு. போயிட்டு கடையில் சிந்துட்ட முதல் 100 ரூபா காசை வாங்கிட்டு சிக்கனை வாங்கிட்டு வருவோம். வெளியில் வந்து மழை பெய்யுது. மணி சரியாக 6 மணி. குடை எடுத்துட்டு போகிறோம். சிக்கன் வாங்க மழையில தான் போகணும்.
ஏய் போக மாட்டேங்குதுடா. 50 ரூபா 20 ரூபா படிக்கிறேன்.
சரி, சிக்கன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு சிக்கன் செய்கிறத, பிரியாணி செய்கிறத வீடியோ எடுப்போம்.
அயராத உழைப்புனே. ஆமா.
ஸோ சிக்கனும் எண்ணெயும் வாங்கியாச்சு. மழை வேற பெய்யுது தான் கொடையில் வர்றேன். போயிட்டு நீ செஞ்சு சாப்பிட வேண்டியது தான்.
தமிழ போட்டுருவியா?
இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கனை ஆல்ரெடி கழுவி வச்சாச்சு. பாஸ்மதி. ஸோ இப்போ சிக்கனை வந்து போட்டுருவோம். அரை கிலோ சிக்கனு, அரை கிலோ அரிசி. சிக்கனை போட்டாச்சு. சரி, நாங்கள் விளாண்டுக்கிட்டு இருக்காரு. சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ வந்து கிண்டி விட்டுருவோம் நல்லா. கொஞ்ச நேரம் சிக்கன் வந்து வதங்கட்டும்,
வந்துட்டு மசாலா போட்டு அது சாப்பிடலாம்.
மசாலாலேயே வதங்கட்டும். என்னப்பா,
வெள்ளை.
கொஞ்ச நேரம் மசாலாலேயே வந்து நல்லா வதங்கட்டும் சிக்கன். ஸோ மூடி வச்சிருவோம்.
இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, தெரியுதா? அதில் என்ன பண்ண, ஐயோ போயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அரிசி நம்ம பாஸ்மதி வச்சுருக்கோம் தானே, அதில் கொட்டிடுவோம். ஸோ வடித்து கொட்டியாச்சு. இதுக்கப்புறம் நீ அதை இது பண்ணி தம் போடுறது தான் பேலன்ஸு. ஸோ அதுக்கப்புறம் எப்படி பிரியாணி வந்திருக்குன்றதை பார்ப்போம். பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு பேக் கேமரா தெரியுதான்னு தெரில, இந்த இருக்குது. பேக் கேமராவில் உங்களுக்கு காமிக்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஸோ தெரியுதா?
ஏய், முகு கதவு திறவா. சீக்கிரம் வாடா.
அரிசி மாதிரி இருக்கா?
எங்கய்யா பேக்கு?
புக்கோட சேர்த்து எடுத்துட்டேன்.
ஊட்டி விட்டா?
இல்லம்மா.
ஊட்டி விட்டா?
போன்ல பேசுறத நீ கேட்டிருக்க.
அவருக்கு சோறு போட்டிருக்கு, ஆனால் ஊட்டி விடணும்.
அவர் அசந்த நேரத்துல இந்த பேகை திறந்து நீ செக் எடுத்திருக்க. ஸ்டேஷன் கூட்டு போய் விசாரிச்சாதான் செக் வரும்.
ஆ
சார் ப்ளீஸ் சார், ஸ்டேஷன்லாம் வேணாம் சார். நான் சொல்லிடுறேன் சார்.
சொல்லு.
அந்த பேக்ல பர்பிள் கலர்ல ஒரு டால் தொங்குதுல்ல சார், அதை பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா அழகா இருந்தது சார்.
இந்தா இந்தா பந்தா பந்தா.
அதே மாதிரி பொம்மை என்னோட ஹேண்ட்பேக்குக்கு வாங்கணும்னு நினைச்சுதான் சார் அதை நான் பார்த்தேன்.
எப்படி இருக்கு
இந்த பொண்ணு இந்த செக்கை எடுக்கல, நீங்க செக்கை தொலைக்கல.
சரின்னு? எப்படி இருக்கு பிரியாணி? ஸோ இப்போ நான் சாப்பிட போகிறேன் பிரியாணி. எப்படி இருக்குன்னு தெரியல. நம்மால் சூப்பராக இருக்குன்னா இந்த அம்மா தான் ஆர்வமாக இருக்காங்க.
டேய் ஹீரோயின் இப்படி வரால, அவளுடைய ஓப்பனிங்
ஏ தண்ணி தண்ணி தண்ணி. ஆ நல்லா வெந்திருக்கு, தனித்தனியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சூப்பராகனு சொல்ல முடியாது, மீடியமாக இருக்குது, நல்லா இருக்குது சாப்பிட.
அப்ப அந்த கலந்துற டைம்ல தான் உன் பேக்கை வச்சிருக்கேன்.
அப்படியே உதிரியாக இருக்குது பாருங்க, தெரியுதா?
அப்பதான் அந்த செக் மிஸ் ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உதிரியாக இருக்குது.
இந்த சிசிடிவி ரூம் எங்க இருக்கு?
சரி, எப்படி இருக்கு?
ஜூம் பண்ணு. எந்த டாக்டர் கருப்பு கலர் வாட்ச?
Okay Marks, open your eyes. நம்ம மனசு ஒரு சில நேரம் நம்மளே மிஸ்கைட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால தான் எல்லா இடத்துலையும் அந்த செக்கை மிஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு தோணுது. இன்னும் சொல்ல போனா நம்ம மனசு நம்மளை ஏமாத்தும்.
சாப்பிட சொன்னால் தூங்கிட்டு இருக்கான்.
இப்போதைக்கு அதுக்கு தேவை நீங்க ரிலாக்ஸ் ஆகுறது.
ஆசை ஆசையாக கேட்டான் பிரியாணி.
சரி, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்க என்ன பண்ணுவீங்க?
அது
பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ சாப்பிட்டு ஃபுல்லாகிடுச்சு வயிறு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சர்வீனும் நல்லா இருக்குன்ட்டான், சிந்து நல்லா இருக்குன்ட்டாங்க. நல்லா இருந்துச்சு, உதிரியாக வந்துச்சு பிரியாணி. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. கரண்ட் வேறு போயிடுச்சு. ஃபுல்லாக கரண்ட்டு சுத்தமாக இல்லாமல் வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் சுத்தமாக கரண்ட் இல்லை, ஃபுல்லாக கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. இப்போ வரையும் மணி 11 மணி ஆச்சு, இப்போ வரையும் கரண்ட் வரல. சரி ஓகே, நெக்ஸ்ட் விளாக்ல பார்ப்போம். பாய்.